வணக்கம் நண்பர்களே, இன்று முக்கியமான ஒரு வித்தியாசமான காணொளி என்னவென்றால், ட்ரோன் போர்களில் இந்தியா பாகிஸ்தான், ஆசியாவின் புதிய ஆயுத போட்டி. இந்த தலைப்பிலே இன்று வீடியோவை காண உள்ளோம். மே மாதத்தில் மேகங்கள் கூடியது அல்ல, அது ஒரு போர்க்களம்தான். ஜம்முவின் இரவு வானத்தில் சிவப்பு கதிர்கள் பறந்தன. மே எட்டாம் தேதி இரவு இந்தியாவின் ஜம்மு நகரத்தின் மேற்புறம் வானத்தை வெட்டியபடி சென்று கொண்டிருந்தன சிவப்பு ஒளிக்கோடுகள். இது ஒரு சாதாரண இரவு அல்ல. இது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே மீண்டும் உச்சத்தை எட்டும் போர் சுழற்சி என்பதற்கான அடையாளம். இந்தியாவின் வான் பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தானிலிருந்து வந்த பல ட்ரோன்களை கண்டுபிடித்து அழித்தன. இவை சாதாரண கண்காணிப்பு ட்ரோன்கள் அல்ல, ஆயுதம் ஏந்திய போர் ட்ரோன்கள். பல தசாப்தங்களாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இராணுவங்கள் போர் விமானங்கள், ஏவுகணைகள், பீரங்கிகள் மூலம் நேரடி மோதல்களை சந்தித்தன. ஆனால் இது ஒரு மனிதர்களே இல்லாத போர். உலகம் முதன்முறையாக காணும் புதிய போர் வடிவம், அதுதான் ட்ரோன் போர்கள். ரஷ்யா, உக்ரைன், ஈரான், இஸ்ரேல் போன்ற ட்ரோன் போர்கள் நடைபெற்றன. ஆனால் இப்பொழுது இந்தியா பாகிஸ்தான் இடையே ட்ரோன் போர்கள் நடைபெற்றன. நாலு நாட்கள் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல்கள் இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலே. இது ஒரு சோதனை போர், இது ஒரு அறிகுறி. அமெரிக்காவின் தலையீட்டால் தற்காலிகமாக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் உண்மையான சந்தோஷம் நமக்கு இல்லை. தற்காலிக அமைதிக்கு பின்னால் ஒரு ஆழ்ந்த பயங்கர மாறுதல். இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட தெற்காசிய நாடுகள் தொண்ணூற்றி ஆறு பில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவழித்து பாதுகாப்பு வளங்களை அதிகரிக்கின்றன. ஆனாலும் இந்த பெரும் செலவுகள் இப்போது ட்ரோன் ஆயுத போட்டியில் வடிவெடுத்துள்ளது. இந்த போட்டி உண்மையில் யாருக்காக, யாரை எதிர்த்து? ட்ரோன் பாதுகாப்பு அதிகாரிகள், தொழில்துறை நிர்வாகிகள், ஆய்வாளர்கள் சொல்கின்றனர், இது ஒரு புதிய விதி இல்லாத போர். ஒவ்வொரு நாடும் மற்றதை கேளாமல் தங்களின் ட்ரோன் ஆயுதங்களை மேம்படுத்தி வருகின்றன. இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் ட்ரோன் போட்டி ஒரு புதிய ஆயுத போட்டிக்கான முகவரி. இது ஒருபோதும் மக்கள் நலனுக்காக நடைபெறவில்லை. இது ஆசைகளுக்கான போட்டி, அதிகாரத்துக்கான போட்டி.
அந்த போர் எப்படி முடிவடைந்திருக்க வேண்டும் தெரியுமா? அது பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள அந்த காஷ்மீரை நமது நாட்டுடன் இணைத்து அந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். அந்த நிலம் நமக்கே சொந்தம். நமக்கு தெரியுமா, அந்த மலைவழிகளில் எத்தனை வீரர்கள் வீழ்ந்தார்கள்? அந்த பனிமரங்களில் எத்தனை தாய்களின் கண்கள் கரைந்துள்ளன? அது ஒரு வெறும் நிலம் இல்லை, அது ஒரு வீரனின் கண்ணீரால் நனைந்த மண். அது ஒரு தாயின் கருப்பையைப் போல அதில் உள்ள ஒவ்வொரு குன்றும் ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் நம் பாசத்தின் சுவாசத்துடன் வாழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு தெரியாமலேயே அந்த மண்ணை பாகிஸ்தான் தட்டி கொண்டு விட்டது. வெறுக்கத்தக்க வன்முறையால் நமது மக்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டார்கள். நமது வீரர்கள் ரத்தம் சிந்தினார்கள். ஆனால் நாம் என்ன செய்தோம்? மௌனம், அமைதி, இரக்கம், காத்திருப்பு. ஆனால் இப்பொழுது இப்போது அவர்கள் ட்ரோன்கள் மூலம் நமது நாட்டின் மீது தாக்குகின்றார்கள். இப்போது அவர்கள் சீனாவிடம் நமது நிலத்தை விற்றுவிட்டார்கள். இப்போது நாம் அமைதியாக இருக்க வேண்டுமா? இல்லை. இது வேடிக்கை பார்க்கும் நேரம் அல்ல. இது பேச்சுக்கான நேரம் அல்ல. இது நம் நிலத்தை மீட்டெடுக்கும் நேரம். பாகிஸ்தான் ஆக்கிபைடு காஷ்மீர் என்பது ஒரு இடமல்ல. அது நம் கலங்காத கண்ணீர், அது நம் சுதந்திரத்தின் துன்பம், அது நம் வீர மரணத்தின் சாட்சி. அந்த நிலம் முட்டாள்களுக்கு வேண்டுமானால் ஒரு நிலமாக தெரியலாம். ஆனால் ஒரு இந்தியனுக்கு அது ஒரு புனித பூமி. அதற்காக நம்மில் யாராவது உயிர் கொடுக்க வேண்டுமானாலும் அது நமது பெருமை, அது நமது கடமை, அது ஒரு தீர்ப்பு. இன்று இந்தியா எழ வேண்டும். இன்று அந்த நிலம் மீட்க வேண்டும். இந்தியாவின் கரங்களில் சேர வேண்டும். நாம் மறக்க மாட்டோம், நாம் மன்னிக்க மாட்டோம், நாம் மீட்டெடுப்போம். இது போன்ற வரலாற்று பின்னணியுடன் நமது நவீன யுத்த நுட்பங்களை தமிழ் வழியில் அறிய நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் தமிழில் தொழில்நுட்பம் என்ற எங்களுடைய சேனலை. கமெண்டில் எழுதுங்கள், இந்த ட்ரோன் போர் எப்பொழுது முழு அளவில் வெடிக்கும் என்று உங்களுடைய கணிப்பு என்ன? நேயர்களே, மறக்காமல் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.